காத்தான்குடியில் இடம்பெற்ற சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் கலை கலாசார நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை சிறப்பிக்கும் வகையில் மாற்றுத்திறனாளிகளின் கலை கலாசார நிகழ்வு புதன்கிழமை காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்தில் இடம்பெற்றது. உள்ளடங்கிய மற்றும் நிலையான எதிர்காலத்துக்காக மாற்றுத்திறனாளிகளின் தலைமைத்துவத்தை விரிவுபடுத்தல் எனும் தலைப்பின் கீழ் இடம்பெற்ற இந்நிகழ்வில் காத்தான்குடியில் இயங்கி வரும் கிழக்கிலங்கை ஜாகிரா வலது குறைந்தோர் பாடசாலை மாணவர்களின் பல்வேறு கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் காத்தான்குடி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் கலை கலாசார நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கிழக்கிலங்கை இஸ்லாமிய வலது குறைந்தோர் அமைப்பின் தலைவர் ஓய்வு பெற்ற அதிபர் MCMA Sattar தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் காத்தான்குடி பிரதேச செயலாளர் யு உதயஸ்ரீதர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் காத்தான்குடி பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் திருமதி சில்மியா மற்றும் சமூக சேவை உத்தியோகத்தர் நஜிமுதீன் உட்பட அதிகாரிகள், முக்கியஸ்தர்கள், ஊர் பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் பங்கு பற்றி திறமைகளை வெளிப்படுத்திய மாற்றுத்திறனாளிகள் கௌரவிக்கப்பட்டதுடன் அவர்களுக்கு பரிசில்களும் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.